Hi viewers, welcome to Magikani channel. இன்னைக்கு டிவிஷனில் type two தான் பார்க்க போகிறோம். வாங்க, வகுப்படும் எண்ண உள்ளேயும் வகுக்கும் எண்ண வெளியையும் போட்டுக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப்பு மைனஸ் பண்ணணும். மூணாவது நம்பரை கீழே இறக்கணும். இந்த ஸ்டெப் இந்த மூணு ஸ்டெப்பு தான் திரும்ப திரும்ப நம்ம பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? பெருக்கணும். எந்த வாய்ப்பாடில் பெருக்கணும்? ரெண்டாம் வாய்ப்பாடில் பெருக்கணும். ஏன்னா இங்கே ரெண்டாவதுல தான் நம்ம டிவைடட் பண்ணுறோம். அதனால ரெண்டாம் வாய்ப்பாடில் பெருக்கணும். இப்போது எத்தனை ரெண்டு ரெண்டு. அதே மாதிரி இங்கே பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்கு? சமமாவோ இல்லை இந்த இந்த ரெண்டு வந்து சம இந்த ரெண்டுக்கு சமமாவோ இல்லை பெரிதாவோ இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? இங்கே பாருங்க, சமமாவோ அல்லது பெரிதா இருந்தால் நம்ம ஒரு டிஜிட் எடுக்கணும். ஒரு டிஜிட்னா இந்த ரெண்டு மட்டும் தான் எடுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஓ ரெண்டு ரெண்டு எடுக்கலாமா? அவ்வளோதான். இப்போ ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பெருக்கிட்டோம். நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? மைனஸும் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்பரை கீழே இறக்கணும். இந்த சிக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும்? கீழே இறக்கணும். இந்த நம்பர் என்ன இருக்கு? பெருசா இருக்கா? இந்த ரெண்டை விட பெருசா இருக்கா? அப்ப நம்ம பெருசா இருந்தா என்ன பண்ணணும்? சமம் அல்லது பெருசா இருந்தா ஒரு டிஜிட் தான் எடுக்கணும். அதனால நம்ம சிக்ஸை மட்டும் கீழே இறக்கியிருக்கோம். நெக்ஸ்ட் ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லுங்க. ஓ எத்தனை ரெண்டு? ஆறு. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூ ரெண்டு தான் ஆறு, நாலு ரெண்டு எட்டு. இந்த நம்பரை விட என்ன என்ன போகக்கூடாது? பெருசா போகக்கூடாது. இந்த நம்பரு இல்லை இந்த நம்பருக்கு குறைவா இருக்கணும். அப்போ மூ ரெண்டு ஆறு, மூ ரெண்டு ஆறு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இதை மைனஸ் பண்ணணும். Six minus six zero. Next என்ன பண்ணணும்? இந்த நம்பரை மேலேருந்து கீழே இறக்கணும். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இறக்கணுமா? இப்போ ஃபைவை நம்ம கீழே இறக்கணும். இப்போ இதுவுமே எப்படி தான் இருக்குது? பெருசாக தான் இருக்குது. பெருசாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒரு டிஜிட் தான் எடுக்கணும். அப்போது இந்த நம்பருக்கு இது பெருசாக இருக்குது. அப்போ இந்த ஃபைவ் மட்டும் நம்ம கீழே இறக்கிருக்கோம். சின்னதாக இருந்திருந்தால் இந்த ஒன்னையும் நம்ம கீழே இறக்கிருப்போம். இப்போ ஃபைவ் மட்டும் தான் கீழே இறக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் வாய்ப்பாடில் சொல்லுங்கள், ஃபைவ் எத்தனை எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு. இந்த நம்பரை விட என்னவா இருக்கணும்? சமமாவோ அல்லது சின்னதாவோ இருக்கணும். ஆனால் இங்கே ஈ ரெண்டு நாலு வருது. இதுதான் நமக்கு வரும். மூ ரெண்டு ஆறு, ஆறு அஞ்சை விட ஆறு தாண்டி போகுது. அதனால வந்து ஆறு வராது. ஈ ரெண்டு நாலு தான் வரும். அப்போ ஈ ரெண்டு நாலு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? Five minus four one. Next என்ன பண்ணணும்? நம்பரை கீழே இறக்கணும். இந்த ஒன்றை கீழே இறக்கணும். டூ டேபிளில் ரெண்டாம் வாய்ப்பாடில் லெவன் எங்கே வருதுன்னு பார்க்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. நமக்கு இங்கே என்ன வருது? பன்னெண்டு வருது. ஆனால் நமக்கு இங்கே என்ன இருக்குது? லெவன் தான் இருக்குது. அப்போ வந்து பதினொன்றுக்கும் குறைவாக தான் இருக்கணும். பன்னெண்டு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஆறு ரெண்டு பன்னெண்டு வராது, அஞ்சு ரெண்டு தான் பத்து வரும். அப்போ five into two ten.
இப்போ லெவன் மைனஸ் டென் ஒன்று. இப்போது லெவன் மைனஸ் டென். இப்போ என்ன பண்ணணும், இங்கே ஒன்று தான் இருக்குது. அதாவது இந்த ரெண்டை விட இந்த என்ன நம்ம லாஸ்ட் பார்க்கணும். மீதி நம்ம வந்து என்ன என்னவா இருக்கணும், ஜீரோவுக்கு கொண்டு வரணும். ஆனால் அங்கே என்ன இருக்குது, ஒன்று இருக்குது. இந்த ரெண்டை விட ஒன்று வந்து சின்னதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம இங்கே ஒரு பாயிண்ட் வச்சு இங்கே ஜீரோவை ஆட் பண்ணிக்கணும். இதுதான் வந்து இந்த இந்த மாடலில் வந்து நம்ம பார்க்கறது டைப் டூவில். இப்போ ஒரு பாயிண்ட்டை வச்சு நம்ம ஜீரோவை இங்கே ஆட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த டூவை விட இந்த ஒன்று வந்து குறைவாக இருக்குது. அதனால நம்ம வந்து ஓ ரெண்டு ரெண்டுன்னு நம்ம வந்து கொண்டு வர முடியாது. இங்கே ஒன்றே இல்லை ரெண்டாவது வாய்ப்பாடில். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், பாயிண்ட் வச்சு ஜீரோவை ஆட் பண்ணிக்கணும். இப்போ சொல்லுங்க, டூ டேபிள் டென் எங்கே வருதுன்னு பார்க்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து. இப்போ இங்கே வருதா, ஐ ரெண்டு பத்து. இங்கே நமக்கு என்ன இருக்குது, பத்து தான் இருக்குது. அப்போ கரெக்டாக இருக்குது. அப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, அவ்வளோதான். பத்து மைனஸ் பத்து ஜீரோ. நமக்கு ஜீரோ வந்துடுச்சா? அப்போ என்ன ஆச்சு, இதோட முடிஞ்சிச்சு. இது மீதி, இந்த கிடைச்சிருக்கிறது யூ. நம்ம போட்ட ஆன்சர் கரெக்ட் தானான்னு செக் பண்ணுறதுக்கு நான் என்ன சொன்னேன், டைப் ஒன்ல வந்த ஆன்சரை ரெண்டாவது வாய்ப்பாடில் பெருக்கி பார்க்கணும். அதாவது டிவைடட் பண்ணோம் இல்லையா, அந்த வாய்ப்பாடில் பெருக்கி பார்க்கணும். பெருக்கலாமா? அஞ்சு ரெண்டு பத்து. பத்துக்கு என்ன பண்ணணும், ஜீரோவை போடணும், ஒன்று மனசில் வைக்கணும். அஞ்சு ரெண்டு பத்து, ரெண்டு ஒன்றை மனசில் வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாயிண்ட்டு வச்சுக்கலாம். மறுபடியும் அஞ்சு ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. பதினொன்றுக்கு ஒன்று என்ன பண்ணணும், ஒன்றை போடணும், மீதி ஒன்றை இங்கே மனசில் வைக்கணும். மறுபடியும் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று இங்கே மனசில் வச்சோம் இல்லையா, அது அஞ்சு. மூ ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு. நமக்கு கிடைச்ச வந்துருச்சா ஆன்சரு, கொஷின் வந்துருச்சா நமக்கு? Two thousand six hundred fifty one வந்துருச்சா? இந்த பாயிண்ட்க்கு அப்புறம் ஜீரோ இதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். அப்போ போட்ட ஆன்சர் நம்ம போட்டது கரெக்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
அதே மாதிரி தான் வகுப்படும் எண்ணை உள்ளேயும் வகுக்கும் எண்ணை வெளியேயும் போடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து அஞ்சை விட பெருசாக இருக்குது. அப்போ பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறது, சமம் அல்லது பெரிய பெரியதாக இருந்தால் ஒரு டிஜிட் எடுக்கணும். அப்போ இந்த ஆறுக்கு மட்டும் நம்ம அஞ்சாம் வாய்ப்பாடில் சொல்லி பார்க்கணும். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து. பத்துன்றது ஆறை விட பெருசாக இருக்குது. அப்போ வந்து பத்து வராது. அப்போ ஓரஞ்சு அஞ்சு தான் வரும். ஆறு மைனஸ் அஞ்சு ஒன்று. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்பரை கீழே இறக்கணும். இந்த ரெண்டை கீழே இறக்கணும். ரெண்டு இறக்கலாமா? இப்போ ஃபைவ் டேபிளில் சொல்லி பார்க்கலாமா? ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு வருது. பதினஞ்சுன்றது பன்னெண்டை விட என்னவா இருக்கு, பெருசா இருக்கா? பன்னெண்டு இல்லை பன்னெண்டுக்கு குறைவா தான் நமக்கு இருக்கணும். அப்போ அஞ்சு ரெண்டு பத்து, இதை தான் நம்ம போட முடியும். ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து.
பன்னெண்டு மைனஸ் பத்து ரெண்டு. இப்போ என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு இந்த நம்பரை கீழே இறக்கணும். இது மூணு. இப்போ சொல்லி பார்க்கலாமா? ஃபைவ் ஃபிஃப்த் டேபிளில் ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூணு பதினஞ்சு, நாலஞ்சு இருபது, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு வருது. நமக்கு என்னவா இருக்குது? இங்கே டுவெண்ட்டி த்ரீ தான் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீனா நமக்கு எங்கே வரும்? இங்கே இதுக்கும் இதுக்கும் நடுவில் தான் வரும். அப்போ நம்ம இந்த நம்பரை விட இங்கே மேலே தான் வரும். அப்போ நாலஞ்சு இருபது, இருபது, இருபத்தி மூணு மைனஸ் இருபது மூணு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த ஒன்றை வந்து இங்கே கீழே இறக்கணும். ஒன்றை கீழே இறக்கணும்னா ஃபிஃப்த் டேபிள் முன்னாடி சொல்லி பார்க்கலாமா? ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூணு பதினஞ்சு, நாலஞ்சு இருபது, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு வருது. முப்பத்தஞ்சு போடக்கூடாது, ஏன்னா முப்பத்தி ஒன்று தான் இருக்கு. இந்த முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்னை விட இது அதிகமாக இருக்கு. அப்போ நமக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிற டேபிள் தான் போடணும். ஐஆர் முப்பது, ஐஆர் முப்பது, முப்பத்தி ஒன்று மைனஸ் முப்பது ஒன்று. இப்போ என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட் நம்ம ரிமைண்டர் என்ன கிடைக்கணும்? நமக்கு ஜீரோ தான் கிடைக்கணும். ஆனால் அங்கே என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. அந்த ஒன்றும் அஞ்சை விட சின்னதாக இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? சொன்ன மாதிரி இங்கே புள்ளி வச்சு இங்கே ஜீரோவை ஆட் பண்ணணும். இப்போ சொல்லலாமா? இப்போ வரும்ல அஞ்சாவது டேபிளில் ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து மைனஸ் பத்து ஜீரோ. நமக்கு கிடைச்சது என்னது? மீதி ஜீரோ. ஈவு. இதுதான் நமக்கு கிடைச்ச ஆன்சரு. இப்போ நமக்கு கிடைச்ச ஆன்சர் கரெக்ட் தானா அப்படின்ற போடுறது என்ன பண்றது? கொடுத்துருக்க ஆன்சர் வந்திருக்க ஆன்சரை என்ன பண்ணணும்? வந்திருக்க ஆன்சரை அஞ்சால பெருக்கி பார்க்கணும். அஞ்சு ரெண்டு பத்துக்கு ஜீரோ, மிச்சம் ஒன்று. ஐயாறு முப்பது, முப்பது ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்றுக்கு இங்கே ஒன்று, மீதி மூணை மனசில் வைக்கணும். ஐநாங் இருபது, இருபது ப்ளஸ் மூணு இருபத்தி மூணு, இருபத்தி மூணுக்கு மூணை போடணும், மீதி ரெண்டை மனசில் வைக்கணும். அஞ்சு ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு போடணும், மீதி ஒன்று மனசில் வைக்கணும். ஓரஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு. இங்கே இந்த பாயிண்ட் இருக்கிறதுனால இங்கே பாயிண்ட் வைக்கணும். ஜீரோவை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. அப்போ வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்க கொஸ்டின் வந்துருச்சு இல்லை, அப்போ நம்ம போட்டது ஆன்சர் கரெக்ட் தானே? அப்போ நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் வியூவர்ஸ். நம்மளுடைய சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.